Hello friends, எப்படி வீட்டிலேயே ஹெல்த்தி அண்ட் நியூட்ரிஷியஸான long sprouts செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. அரை கப் அளவுக்கு தோல் பச்சை பயிரை வந்து எயிட் ஹவர்ஸ்க்கு நம்ம சோக் பண்ணி வச்சுக்கலாம். மோஸ்ட்லி நான் காலையிலே ஊற வச்சிடுவேன். ஸோ நைட் வந்து அதை வடிகட்டிட்டு ஸ்ப்ரவுட் பண்ண நமக்கு கரெக்டாக இருக்கும். எட்டு மணி நேரம் கழித்து அந்த பயிரை வந்து நம்ம ஒரு வடிகட்டுற பாத்திரத்தில் மாற்றி வடிகட்டி அதை வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிடணும். அதிக ஹீட்டில் லைட் எதுவுமே படாத ஒரு இடத்துல வந்து அதை நம்ம வச்சுடுவோம். நெக்ஸ்ட் டே மார்னிங் ஓப்பன் பண்ணி பார்த்தா நமக்கு நல்லாவே ஸ்ப்ரவுட் வந்திருக்கும். பாருங்கள், குட்டி குட்டியாக அழகாக ஸ்ப்ரவுட் வந்திருக்குது. ஸ்ப்ரவுட்டை இப்படியே நம்ம சாப்பிட்லாம், ரொம்பவே ஹெல்த்தி. இது இன்னும் கொஞ்சம் இதோட ஃபைபரை நம்ம வந்து இன்க்ரீஸ் பண்ணணும்னா நம்ம டெய்லி தண்ணியில் வந்து அதை தினமும் இதை அலசிட்டு திரும்ப துணியை போட்டு க்ளோஸ் பண்ணி ரொம்ப ஹீட் இல்லாத ஒரு டார்க்கான பிளேஸில் நம்ம வச்சிடலாம். நம்ம லைக் ஏதாவது ஒரு கிச்சன் ஸ்லாப் கீழே நம்ம வச்சிட வேண்டியதுதான். இதே ப்ராசஸை நம்ம திரும்ப திரும்ப ரிப்பீட் பண்ணிகிட்டே இருக்கணும். டில் நம்ம ஃபைவ் டேஸ் வரைக்கும் ரிப்பீட் பண்ணோன்னா நமக்கு வந்து நல்ல லாங்கான sprouts வந்து கிடைக்கும். இந்த மாதிரி long sprouts நம்ம ஃபுட்டில் சேர்த்துக்கும் போது நம்மளோட டெய்லி ஃபைபர் ரெக்குயர்மெண்ட்டுக்கு வந்து இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஈஸியாக டைஜஸ்ட் ஆகும். ப்ளோட்டிங் இஷ்யூஸ் அதெல்லாம் நமக்கு வந்து வராமல் இது வந்து ப்ரிவெண்ட் பண்ணும். அதே மாதிரி அதிலோட இருக்கிற நியூட்ரிஷனும் கம்ப்ளீட்டாக நம்ம பாடியில் போய் அப்சர்வ் ஆகிறதுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம டெய்லி ரொட்டீனில் இந்த மாதிரி ஃபியூ எக்ஸ்ட்ரா மினிட்ஸ் வந்து நம்ம ஹெல்த்துக்காக ஸ்பெண்ட் பண்ணுறதுல நம்ம வந்து நிறையவே நம்ம வந்து பெனிஃபிட் பார்க்க முடியும். பாருங்கள், டே ஃபைவ்க்கு அப்புறம் எவ்வளோ லாங்காக sprouts வந்து வளர்ந்துருக்குன்னு பாருங்கள். நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு ஸ்ப்ரவுட்டு எவ்வளோ லாங்காக அழகாக க்யூட்டாக இருக்குது பாருங்கள். இதை எடுத்து நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டா ஃப்ரிட்ஜில் வச்சு நம்ம ஒன் வீக் வரைக்குமே கூட எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். டயட்டில் இருக்கும் போது நமக்கு ஃபைபர் இன்டேக் அதிகமாக எடுக்கணும். அந்த டைமில் நம்ம வெஜிடபிள்ஸ்லாம் கட் பண்ணுறதுக்கு குக் பண்ணுறதுக்குலாம் டைம் இல்லாதப்ப இந்த மாதிரி நம்ம ஸ்ப்ரவுட் செஞ்சு வச்சுக்கிட்டோன்னா நம்ம அதை ஜஸ்ட் ஹாட் வாட்டரில் போட்டு பிளான்ச் பண்ணி எடுத்து அதை வந்து நம்ம சாலட்டாகவும் சாப்பிட்லாம். இல்லை நம்ம சமைக்கும் போது அதை வதக்கி ஸ்டிர் ஃப்ரையாகவும் எடுத்துக்கலாம். ரொம்பவே ஹெல்த்துக்கு நல்லது. ஜஸ்ட் ஒரு ஹாஃப் கப் ஆஃப் மூங் தால் தான் நம்ம போட்டோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ long sprouts வந்திருக்குது பாருங்கள். ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபைபர் இது ஃபுல்லாகவே நமக்கு. long sprouts எல்லாம் அந்த ஜல்லடை பாத்திரத்துலேருந்து கலெக்ட் பண்ணி அதோட ரூட்ஸ் இருக்குல்ல, அதை ட்ரிம் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சிட வேண்டியதான். அந்த ரூட்ஸை சாப்பிட்றதுனால எதுவும் ஹார்ம்லாம் கிடையாது. இருந்தாலுமே அது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லா இருக்காது. அதனால் நான் ரிமூவ் பண்ணிவிடுவேன். உங்களுக்கு விருப்பம்னா அதை நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் ஒரு கைப்பிடி அளவு பருப்பில் வந்து நான் வந்து ஒரு ரெண்டு பாக்ஸ் அளவுக்கு long sprouts வந்து ஹார்வெஸ்ட் பண்ணேன். பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டேன். கொரியன், ஜாப்பனீஸ் எல்லாருமே அவங்க டயட்டில் வந்து இதை இன்க்ளூட் பண்ணிப்பாங்க.
அவங்களோட சூப்ஸ், ஸ்டிர் ஃப்ரைஸ் எல்லாத்துலேயும் வந்து இதை சேர்த்துப்பாங்க. நூடுல்ஸ்லாம் பண்ணும்போது கூட நம்ம மற்ற வெஜிடபிள்ஸோடு இதையும் போட்டு ஸ்டிர் ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லாவே இருக்கும் சாப்பிட்றதுக்கு. சாப்பிட்றதுக்கு வந்து ஊற வச்ச பச்சை பயிர் சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். அதனால் வந்து கன க்ரன்ச்சியான ஒரு டெக்ஸ்சரோடு இருக்கும். சாலட் செய்கிறப்ப இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் ஹாட் வாட்டர் போட்டு பிளான்ச் பண்ணி எடுத்துக்க வேண்டியது தான். ஜஸ்ட் ஒன் மினிட் வச்சா போதும், அதிகமாக போட தேவையில்ல. அந்த க்ரன்ச்சி டெக்ஸ்சர் அப்படியே இருக்கணும். அதுக்கப்புறம் அது கூட நம்ம ப்ரிஃபரபிள் வெஜிடபிள்ஸ் போட்டு நம்ம டேஸ்ட்டுக்கு அண்ட் டேஸ்ட் அண்ட் ஃப்ளேவருக்கு ஏற்ற மாதிரி சால்ட், லெமன், ஸ்பைசஸ் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம் நம்ம டயட்டில். இந்த மாதிரி ஹெல்த்தி ரெசிபீஸ்க்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. Stay fit and healthy. Bye.